Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். ஆகிலும் முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும் பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் இருப்பார்கள் என்றார். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை சீசர்கிட்ட சொல்றாரு. இதுக்கு முந்தின வசனம் பார்த்தீங்கன்னா, என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாக அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்வான் என்று அந்த வசனம் சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்ப நம்ம தியானிக்கிற அந்த வசனத்தை சொல்றாரு. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ முதலிடத்துல வைக்கிறதை விட்டுட்டு வேற யாரை முதலிடத்துல வச்சாலும் அது வந்து ஒரு நம்ம ஆண்டவரை நம்ம முதல்ல வைக்காம மற்றவர்களை முதல்ல வைக்கிறது விக்கிரக ஆராதனையா ஆகிவிடும். ஆண்டவர் அதை ஒருபோதும் அனுமதிக்கிறது இல்லை. கர்த்தருக்கு கொடுக்குற இடம் எப்பவுமே முதன்மையா இருக்கணும். நம்ம கர்த்தரை ரெண்டாவது இடத்துல மூணாவது இடத்துல வைக்கவே கூடாது. பாருங்க, ஆகிலும் முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும் பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் இருப்பார்கள். பாருங்க, பாவிகளும் ஆயக்காரரும், அதாவது ஆயக்காரர்களும் அந்த விபச்சார வேசித்தனம் செய்யறவங்க பாத்தீங்கன்னா, அவங்க அந்த பாவிகளா இருக்கும்போது ஆண்டவருடைய அந்த தொடுதல் அதை உணரும் போது அவங்க முழுமையா மனம் திரும்புறாங்க. இப்ப வேத பாரகர் பரிசேயர்வங்கெல்லாம் முன்னாடியே ஆண்டவருடைய நியாயப்பிரமாணத்தெல்லாம் கரைச்சு குடிச்சிருக்காங்க. அவங்க வேத பாரகர் எல்லாம் கரைச்சு குடிச்சிருக்காங்க. ஆனா முழுமையான மனம் திரும்புதல் அவங்ககிட்ட இல்லை. அப்ப இவங்களை விட அந்த பாவிகள் ஆயக்காரர்கள் அவங்க பரலோக ராஜ்யத்தை முன்பு சுதந்திரித்துக் கொள்கிறார்கள். பாருங்க, இதை வந்து பழைய ஏற்பாடு காலத்துல அப்படியே புதிய ஏற்பாடுல நீங்க பாத்தீங்கன்னா முழுமையான மனம் திரும்புதல் இல்லை. மனம் திரும்புதல் இல்லாமலேயே ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. மனம் திரும்புதல் இல்லாமலேயே ஜெபம் பண்றாங்க. மனம் திரும்புதல் இல்லாமலேயே திருவிருந்து எடுக்கிறாங்க. மனம் திரும்புதல் இல்லாமலேயே அவங்க வேதத்தை வாசிக்கிறாங்க. மனம் திரும்புதல் இல்லாமலேயே அவங்க ஆவிக்குரிய காரியங்களை சபைக்கு வந்து ஆண்டவர் ஆராதிக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது ஆண்டவர் எப்படி அவர்களை பரலோக ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்வார்கள்? பரலோக ராஜ்யம் எவ்வளவு ஒரு மகிமையான காரியம். அந்த மனம் திரும்புதல் அது ரொம்ப முக்கியமான ஒன்று. முழுமையான மனம் திரும்புதலை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மனிதன் வெளிப்புறத்தை பார்க்கிறான், ஆனால் தேவன் இருதயத்தின் ஆழத்தை காண்கிற தேவன். அதான் முந்தினோர் பிந்தினோராக, பிந்தினோர் முந்தினோராக. முந்தி இருந்தவங்க பிந்தினோரா போயிடுறாங்க. நான் வேத பாடத்தங்க, நான் பைபிளை கரைச்சி குடிச்சிருக்கேன், இந்த முதல்ல இந்த அட்டையிலேருந்து கடைசி அட்டை வரைக்கும் எல்லாம் எனக்கு தெரியும், அத்துப்படி. அது முக்கியம் இல்லை. அந்த வசனத்தின்படி நடந்தியா? முழுமையான மாற்றம் நம்மளுடைய மனதில் இருக்கிறதா? அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பாவியாகி என் மீது கிருபையாயிரும்னு அந்த ஆயக்காரன் மார்பில் அடிச்சுக்கிட்டு தன்னுடைய முகத்தை கூட வானத்தை அண்ணாந்து பார்க்கறதுக்கு துணிவு இல்லாதபடி அவன் தன்னையே தாழ்த்தி ஆண்டுகிட்ட ஒப்பு கொடுத்தான்.
அவன் இல்ல இவனே. ஆனா ஆயக்காரன் அப்படிதான். பரிசேயன் ஃபர்ஸ்ட் ஜெபம் பண்ண வந்தவன் பரிசேயன், நான் அவனை போல இல்லை, நான் நல்லா 2 வாரத்துல 2 நாள் உபவாசிக்கிறேன், தசமாலாம் கரெக்டாக கொடுக்குறேன், நான் அந்த அவனை மாதிரி கிடையாதுன்னு இந்த ஆயக்காரனை பார்த்து கம்பேர் பண்ணி ஆண்டுட்டு அவன் ஜெபிக்கிறான். அந்த ஆயக்காரன் தன்னையே தாழ்த்துறான். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, அவன் அல்ல இவனே நீதிமான். ஆயக்காரனை தான் ஆண்டவர் சொல்றாரு. அப்ப இருதயத்தை நிதானித்து அறிகிற ஒரு தேவன். நாம் மற்றவர்களை பார்த்து அற்பமாய் நினைக்காதபடி. அப்ப எல்லாம் தெரிஞ்சிருக்கு, நான் நல்லா வேதத்தை ப்ரீச் பண்றேன், நான் நல்லா எப்பயும் சர்ச்சுக்கு தவறாம போறேன், நான் காணிக்கை கொடுக்குறேன், நான் வந்து ஆண்டவருக்கு பிரியமான இருக்கேன், நான் ஊழியம் பண்றேன், அப்படி இப்படி ஒண்ணுமே கிடையாது, நத்திங். ஆண்டட்ட முழுமையான அர்ப்பணிப்பு, முழுமையா ஆண்டட்ட விட்டு கொடுத்து, ஆண்டவரே நான் ஆண்டவரே எனக்குள் நீங்க வாழ்றீங்க ஆண்டவரே. நம்மளோட சுயம் சாம்பலாய் மாறணும். அதுதான் ஆவியானவர் வேலை நம்மளோடு பேசுகிறது. சுயம், ஆவியில பெருமை, மேட்டுமை, அகந்தை எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இவங்க வந்து அந்த பழைய ஏற்பாட்டு காலத்திலே இந்த வேதபாரக பரிசேயர்லாம் அப்படியே அவங்க வந்து தன்னை பெருசா உயர்வா அவங்களே, அப்ப மத்தவங்களாம் அற்பமா நினைச்சிட்டு. அதனாலதான் அப்படி முந்தியே ஆண்டவர் அறிஞ்சவங்க, வேத பாரத்தை கரைச்சு குடிச்சவங்க, அதான் முந்தினோரா இருந்தவர்கள் பிந்தினோரா இருந்தாங்க. அதான் விபச்சார வேசித்தனம் கையும் களவுமா பிடிச்சிட்டு வரும்போது கல்லெறிந்து கொல்றதுக்கு கல்லை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு வர்றாங்க. பாருங்க, விபச்சார வேசித்தனம் மட்டும் இருக்காங்க, நான் கையும் களவுமா பிடிச்சிட்டு வந்திருக்கேன், என்ன நீங்க சொல்றீங்கன்னு பார்த்தா ஆண்டவர் பார்த்தாரு, உங்களில் பாவம் செய்யாதவன் முதலில் கல்லெறிய கடவன் சொல்லி அப்படியே எல்லாரும் கல்லை தூக்கி போட்டு போனாங்க. ஆண்டவர் சொல்றாரு, யாருமே உனக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கல, நானும் உன்னை மன்னிச்சிட்டேன், போ, இனி பாவம் செய்யாத அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அனுப்புறாரு. அப்ப எவனுக்கு அதிகமாய் மன்னிக்கப்பட்டதோ அவன் அந்த அளவுக்கு ஆண்டவர்ட்ட அன்பு கூறுகிறான். அப்ப அவ்வளவு பாவம் செய்தவங்க, பாவிகளா இருக்கவங்க, அவ்வளவு மன்னிப்பு ஆண்டவர்ட்ட இருந்து கிடைச்சிருக்குன்னா அவங்க அந்த அளவுக்கு டீப்பா ஆண்டவர்ட்ட க்ளோஸா நெருங்கி வராங்க. அதான் முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தி இருக்கிறவங்க பாவிகள் முந்தினோரா போறாங்க. பரலோக ராஜ்யத்தை அவர்கள் முதலில் சுதந்திரித்துக் கொள்கிறார்கள். நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் நம்மளை ஆராய்ந்து பார்ப்போம். நாம் மற்றவர்களை யாரையும் கம்பேர் பண்ணக்கூடாது, மற்றவர்களை யாரையுமே கம்பேர் பண்ணக்கூடாது. நம்ம முழுமையா முதல்ல தாழ்த்தணும். அந்த தாழ்மை ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது முதலாவது தாழ்மை. மற்றவர்களை கம்பேர் பண்ணி நம்ம சுய நீதியில நான் பரிசுத்தமா இருக்கேன், நான் நீதியா இருக்கேன், ஒண்ணுமே கிடையாது. ஆண்டவர்கிட்ட முழுமையான அர்ப்பணிப்பு. ஆண்டவரே, நான் ஆண்டவரே, எனக்குள்ள இருந்து நீங்களே வாழ்றீங்கப்பா. ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத ஏதாவது ஒரு சின்ன காரியம் இருந்தாலும் ஆண்டவரே என் இருதயத்திலிருந்து எடுத்து போடுங்கப்பா. நான் முழுமையா என்னை விட்டு கொடுக்குறேன் ஆண்டவரே, அர்ப்பணிக்கிறேன் ஐயா, ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே. எனக்குள்ள இருந்து நீங்களே கிரியை செய்து கொண்டிருக்கீங்க, நடத்தி கொண்டிருக்கீங்கப்பா, நன்றி தகப்பனேன்னு அனுதினமும் அனுதினமும் நாம் மனம் திரும்ப வேண்டும். அனுதினமும் நம்மளுடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும்.
இதுதான் ஆண்டவர் நம்ம எதிர்பார்க்கிறார். முந்தினோர் பிந்தினோராய் மாறுவதற்கு காரணம் என்னவென்றால் இந்த குணாதிசயங்கள் அவங்ககிட்ட இருக்காது. அவங்க சுயநீதியில ஓடுவாங்க. முந்தினோர் பிந்தினோராய் மாறுவதற்கு காரணம் அவங்க சுயநீதியில செல்ஃப் ரைச்சஸ்னஸ். நான் நல்லா இருக்கேன், நான் பரிசுத்தமா இருக்கேன், நான் நீதிமானா இருக்கேன், மற்றவங்களோட கம்பேர் பண்ணி தன்னை உயர்வாக நினைத்து அப்படி நினைக்கிறவர்கள் பிந்தி போய் விடுவார்கள், பின்னுக்கு தள்ளப்படுவார்கள். பரலோக ராஜ்யத்தை அவர்களால் சுதந்திரிக்கவும் முடியாது. ஆனால் பாவிகளும் ஆயக்காரரும் பாவிகளும் விபச்சார வேசித்தனம் பண்ணவங்களும் அவர்களுக்கு அந்த ஆண்டோட அன்பு கிடைக்கும் போது அப்படியே அவங்கள்ட்ட முழுமையான மனம் திரும்புதலை பார்க்க முடியும். அப்படியே ஃபுல்லி சரண்டர் டு காட். அவங்க அந்த அன்பு அப்படியே ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே, நினைவே பட்டணத்திலே பாவிகளா இருந்தாங்க, 40 நாள் நினைவே கவிழ்க்கப்பட்டு போகணும்னு அவங்க அப்படியே மனம் திரும்பினாங்க. அப்படியே தங்களை தாழ்த்தி ரெட்டு உடுத்தி சாம்பல உட்கார்ந்து அந்த பாவியான ஸ்திரீ பாவிகளுக்கு எந்த அளவுக்கு மன்னிப்பு கிடைக்கிறதோ அந்த அளவுக்கு அவங்க தேவராஜ்யத்துக்குள்ளே அப்படியே முழுமையாக ஒரு மாற்றம் வரும். இதை தான் ஆண்டு நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். நாம் நம்மளை நீதியாக சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. நாம் ஆண்டவர்கிட்ட முழுமையாக அர்ப்பணிப்போம். பாவியாக எங்கள் மீது கிருபையாய் இரும் ஆண்டவரே. தாழ்த்தி ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி ஒரு கிருபைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற ஆண்டவரே அப்பா, முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும் பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் இருப்பார்கள் என்றார் ஆண்டவரே. ஏசப்பா, நீங்க இந்த வசனத்தை உன் வாயினாலே சொல்லியிருக்கிற ஆண்டவரே, பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பதற்கு முந்தி சென்றவர்கள் பிந்தி போய்விடுகிறார்கள் ஆண்டவரே. அப்பா, பரலோக ராஜ்யத்தில் அப்பா சேர முடியாமல் பிந்தி இருந்தவர்கள் முந்தினோராய் வந்து விடுகிறார்கள் ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ பேர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அல்லேலூயா. நாங்கள் முந்தையே எப்பவே நாங்கள் அறிந்த ஆண்டவர் அறிந்திருக்கிறோம். நாங்கள் வேத பிரமாணத்தை கடத்து கொடுத்திருக்கிறோம். நான் பைபிள்ல எல்லா வசனங்களா எங்களுக்கு மனப்பாடமா அத்துப்படியா தெரியும். மற்றவர்களை பார்த்து கேவலமாக அற்பமாய் நினைக்கிற அந்த கூட்டத்தாரை பிந்தினோராக நீர் கருதுகிறீர் ஆண்டவரே. அப்பா, பாவியாய் இருக்கிறவர்கள் மீது உம்முடைய கிருபை ஊற்றப்படும் போது, அவர்கள் அன்பை ருசிக்கும் போது அப்படியே இருதயத்துல தொடப்பட்டு முழுமையாக உங்ககிட்ட அர்ப்பணிக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, அப்படி இருக்கிறவர்களை முந்தினராய் மாற்றுகிற ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே. எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிற கர்த்தாவே ஆண்டவரே, எங்கிட்ட அந்த முழுமையான மனம் மாற்றம் ஆண்டவரே, ஆவியில எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஆவியில எளிமை உள்ளவர்களாக ஆண்டவரே, நாங்கள் மற்றவர்களை பார்த்து எந்த ஒரு கம்பாரிசன் பண்ணாதபடி ஆண்டவரே, பாவியாகிய என் மீது கிருபையாய் இரும் என்று எங்களே முழுவதுமாக தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் இருதயத்தை கண்ணோக்கி பார்க்கிற தேவனே அப்பா, எங்கிட்ட ஏதாவது உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஏதாவது இருக்குமானால் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்களை வாஞ்ச விருப்பம் ஏக்கம் எல்லாம் உம்மோடே பரலோக ராஜ்யத்திலே உம்மோடு எப்போதும் இருப்பது. அங்கிருந்து நாங்கள் வந்தோம், திரும்ப உம்மண்டிலே திரும்பி போகணும். இந்த உலக வாழ்க்கையில நாங்கள் ஒருபோதும் வலதுபுறம் இடதுபுறம் போகாதபடி, டைவர்ட் ஆகாதபடி ஆண்டவரே அப்பா, எங்களுடைய ஓட்டத்தின் முடிவு பரலோக ராஜ்யத்தையே கண்ணோக்கி பார்த்து அந்த ஜீவ கிரீடத்தை நாங்கள் சுதந்திரத்துக்குள்ள ஓடத்தக்கதாக ஓட முடியாது ஆண்டவரே அப்பா, எங்களுக்கு நீர் கிருபை தரப்போவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே நீர் பேசி கொண்டிருக்கிற ஆண்டவரே, அடிமையோடு பேசி கொண்டிருக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, எங்களே முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த புதிய நாளில் ஆண்டவரே நம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே இதை தியானித்து ஆண்டவரே நாங்கள் எங்கள் முடிவு பரியந்தம் எங்களை முழுவதுமாக தாழ்த்தி தாழ்மை இருப்பவர்களுக்கு அப்பா உம்முடைய கிருபையினாலே சூழ்ந்து கொள்கிற தேவனே அப்பா, தாழ்மையில் இருப்பவர்களை நோக்கி பார்ப்பேன் என்று சொன்ன தேவனே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம் ஆண்டவரே, அர்ப்பணிக்கிற கர்த்தாவே, எங்களை பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒரு காரியம் இல்லை ஆண்டவரே. முழுமையா எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்குள்ள இருந்து நீங்களே நடத்துங்கப்பா, நீங்களே நடத்துங்கப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.